கப்பல் போக்குவரத்து சேவையும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையான ஒரு முதலீடை பண்ணி பார்த்திங்கன்னா இந்த சேவையை வந்து ஆகஸ்ட் 16ஆம் தேதி துவங்குறதுக்கான ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து ஈடுபட்டிருந்தோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா சுபம் வந்து தன்னுடைய ஃபெரி சர்வீஸை வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய கப்பல் போக்குவரத்து சேவை நேரடியாகவே வந்து இயக்கப் போகிறது. சிவகங்கையினுடைய போக்குவரத்து சேவையை இனி வந்து சுபம் ஃபெரி நேரடியாக கையாளப் போகிறது. இது பத்திரிகை துறைக்கு முதல்ல நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறதுல நாங்கள் வந்து சந்தோஷப்படுறோம். அடுத்ததாக இப்போ இந்த சேவை பார்த்திங்கன்னா 19ஆம் தேதி துவங்குறதா நாங்கள் வந்து இருக்கக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் வந்து சரியாக வராதனால 23ஆம் தேதி மீண்டும் ஒரு புயல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதனால் எங்களுடைய சேவை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அநேகமாக நாங்கள் எதிர்பார்க்கறது எண்ட் ஆஃப் the டிசம்பராக இருக்கும். மாத இறுதி ஆர் முதல் தேதி ஜனவரியிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 3 மாத காலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ந்து நடத்தியிருக்கிறோம். சின்ன சின்ன சர்க்கிள்கள் இருந்தது. இருந்தாலும் அதெல்லாம் தாண்டி உங்களுடைய எல்லாரோட ஒரு ஒத்துழைப்பு, வந்திருந்த பயணிகளோட ஒரு பேராதரவில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடைபெற்றது. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு இந்த சேவை அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் துவங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நாங்கள் வந்து அடிஷ்னலாக நாங்கள் வந்து பண்ணுறதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதில் வந்து முதலாவது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அதிகபட்ச பயணிகள், டூரிஸ்ட் பயணிகள் வரணும், ட்ராவலர்ஸ் அவங்க வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய கட்டணத்தை வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறோம். ஏன்னா ஒரு இந்தியனுடைய மணியில் வந்து பார்த்திங்கன்னா 9700 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் சேர்த்து நம்ம வந்து கிளைம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து பே பண்ணுறாங்க. அந்த கட்டணத்தை வந்து பார்த்திங்கன்னா 8500 ரூபாயாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ இலவச லக்கேஜோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதனுடைய இதில் வந்து மாற்றி அமைக்கிறோம். 9700ங்கிறது 8500 நம்ம வந்து கட்டணத்தை குறைக்கிறோம். லக்கேஜ் வேணுங்கிறாங்களோ அவங்க வந்து அவங்க புக் பண்ணிக்கலாம். அதுக்கான கட்டணங்கள்லாம் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு வெப்சைட் பேஜ்லேயே நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். காங்கேசன் வரக்கூடிய பயணிகளுக்கு காலை உணவாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்னிங்கில் இட்லி, பொங்கல், உப்புமா இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு உணவை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். அதுமாதிரி இங்கேருந்து மதியம் கிளம்பக்கூடிய பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதியானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜீரா ரைஸ் வித் தால் ஜீரா ரைஸோட ஒரு தால் மக்கனி ஆர் வந்து ஒரு வெஜிடபிள் பிரியாணி இந்த மாதிரி உணவுகள் வந்து மத்தியானம் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி ஃபுட்டாகவே வந்து இந்த முறை நாங்கள் கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் டியூட்டி ஃப்ரீ வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை ஆரம்பிக்கும் பொழுதே வந்து அநேகமாக வந்து வந்துடும். ஏன்னா அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு ஆல்மோஸ்ட் இறுதி தருவாயில் இருக்குது. இந்த முறை பயணிகள் பயணிக்கும் பொழுது டியூட்டி ஃப்ரீ ஷாப்பும் வரும். sailshubam.com அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கிறோம். அந்த வெப்சைட்டில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேக்கேஜஸும் நாங்கள் வந்து அவங்களுக்கு வித் அக்காமடேஷனோட வித் லோக்கல் உங்களுக்கான அந்த போக்குவரத்து வசதிகளோட சில வசதிகளை வந்து பண்ணி, சின்ன சின்ன பேக்கேஜஸ் வந்து ஒரு 2 நாள், 2 இரவு 3 பகல் வசதிகளோட வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மணியில் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கும், உங்களுடைய ஸ்ரீலங்கன் மணியில் ஒரு எல்கேஆரில் ஒரு 50,000 ரூபாய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜை வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதுவரையிலும் 4 நாள் ஓடிட்டு இருந்தது. இனி 6 நாளாக வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய சேவை ஆரம்பிக்கும் பொழுது இதனுடைய தொடர்ந்து நடைபெறும்.